மக்கள் நல திட்டங்கள் தொடர திமுகவிற்கு ஆதரவளிக்க வேண்டும். தாராபுரத்தில் அமைச்சர் சாமிநாதன் பேச்சு. தமிழகத்தில் மக்கள் நலத்திட்டங்கள் தொடரவும் தொகுதி மக்களின் கோரிக்கைகள் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கவும் திமுக வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என அமைச்சர் மு பெ சாமிநாதன் கூறினார். ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷிற்கு ஆதரவாக செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தாராபுரம் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசுகையில், இந்நிகழ்வில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர், tiruppur மாநகராட்சி மண்டல தலைவர் இல பத்மநாபன், தாராபுரம் நகர செயலாளர் முருகானந்தம், நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், கிளை கழக நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், கழகத்தின் இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள், நகர கழக நிர்வாகிகள், கழகத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக இளைஞரணியினுடைய துணை செயலாளர் அன்புக்கினிய சகோதரர் பிரகாஷ் அவர்களை உதயசூரியன் சின்னத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவர்களும் இங்கே வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்கள். அவருக்கு நீங்கள்லாம் மகத்தான வெற்றியை ஈட்டுத் தருகின்ற வகையில் அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றியை தேடித் தருமாறு உங்களை பணிவோடு நாங்கள் கேட்டுக்கொள்வதற்காக இங்கே வருகின்றிருக்கிறோம். வர அன்பான வரவேற்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவது உறுதி. இந்த பத்தாண்டு காலமாக மக்களுக்கு பல துன்பங்களை தந்த பிரதமர் மோடி அவர்களை நாம் அப்புறப்படுத்தியாக வேண்டும் ஆட்சியிலிருந்து. நம் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய, சிறுபான்மை மக்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, ஜனநாயகம் மிகுந்த ஒரு ஆட்சியை நாம் கொண்டு வர வேண்டும். முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு வழிகாட்டினார். அன்னை சோனியா காந்தியுடைய வழிகாட்டுதலோடு ஒரு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் நடந்தது. எந்த விதமான மத கலவரங்களோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ஆட்சி மக்களுக்கான ஒரு ஆட்சியாக நடந்தது. தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்தது. நாம் சொல்லுகிற கோரிக்கையில் நம்முடைய தாய்மொழி செம்மொழியை வேண்டும் என்று சொன்னோம். செம்மொழியாக தரம் உயர்த்தி தந்தார்கள், மேம்படுத்தி தந்தார்கள். தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் தமிழ்நாட்டில் நான்கு வழி சாலை, ஆறு வழி சாலையாக வேண்டும் என்று சொன்னோம், செஞ்சு தந்தார்கள். அதனால் சாலை போக்குவரத்து அதிகமானது, தொழிற்சாலைகள் வரப்பெற்றது. அதன் மூலமாக வேலைவாய்ப்பு கிடைத்தது. வேலைவாய்ப்பு கிடைத்ததனால் நம்முடைய நாட்டு மக்களுடைய, தான் மாநிலத்தினுடைய மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டது. இதெல்லாம் நன்மைகள் ஏற்பட்டது. அதே போல பத்து ரூபாய் செலுத்தினால் போதும் தகவல் உரிமை அறிவு சட்டத்தின் மூலமாக பல்வேறு விஷயங்களை ஒரு சாமானியனும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு ஆட்சியாக நடந்தது. அதே போல இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு என்னென்ன துன்பங்கள், பத் இந்த பிரதமராக வந்த திரு மோடி அவர்கள் வந்த பொழுது கேஸ் விலை என்ன இருந்தது உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெட்ரோல் டீசல் விலை எந்த அளவுக்கு இன்றைக்கெல்லாம் நூறு மடங்கு அது உயர்ந்திருக்கிறது. அதே போல இந்திய குடியுரி குடியுரிமை சட்டம் என்று கொண்டு வந்து சிறுபான்மை மக்களுக்கு தொல்லைகளை தரக்கூடிய வகையிலே இன்றைக்கு அந்த குடியுரிமை சட்டத்தை ஆதரித்து அன்றைக்கு கொண்டு வர செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை. அதே போல அவங்க அதிமுக சரி, அவங்க ஒண்ணு ஒண்ணு வேஷம் போட்டு வர்றாங்க, இப்ப தயவு செஞ்சு நம்பிடாது. அதெல்லாம் பி டீம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம். சிறுபான்மையினர் ஓட்டை பிரிக்கலாம்னு சொல்லி அண்ணா ஐடியா பண்ணி அவங்ககிட்ட பேசி வச்சு தான் வர்றாங்க. தேர்தல் முடிஞ்சா ஒன்று சேர்ந்துப்பாங்க.
இதெல்லாம் நீங்க நடக்கக்கூடிய சம்பவம். இதையெல்லாம் அடையாளம் கண்டு ஒரே இயக்கம், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான இயக்கம், தலைவர் கலைஞர் பேரறிஞர் அண்ணாவும் சரி, தலைவர் கலைஞரும் சரி, இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரும் சரி, அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியா கூட்டணி. எனவே அந்த வகையில இன்றைக்கும் உங்களோடு துணை நிற்கக்கூடிய வகையில் இருந்து பணியாற்றுவோம். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். மூன்றாண்டு காலமாக மகளிர் சுய இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம், எட்டு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்த, காலேஜில் படித்த, இந்த கல் அரசு பள்ளியில் படித்த பெண்கள் குழந்தை கல்லூரி கல்விக்கு செல்வதாக இருந்தால் மாத உதவித்தொகை ஆயிரம். படிச்சிருக்க வேண்டிய பள்ளி அரசு பள்ளியாக இருந்தா போதும். இந்த ஆண்டிலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லிட்டார், பசங்களுக்கும் கொடுத்தலான்ட்டார், மாணவர்களுக்கும் கொடுத்தலான்ட்டார். அப்ப பாத்தீங்களா, நம்ம தாராபுரத்துல காலேஜ் வந்துருச்சா, ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்சா, அதே போல ஆயிரம் ரூபாய் பணம் வருதா, டவுன் பஸ்ஸும் ஃப்ரீயா பெண் குழந்தையா இருந்தா, அதே போல இங்க போயிடலாம், சைக்கிள்லேயே கூட போயிடலாம். உங்களுக்கு அருமையான வாய்ப்பு நம்ம தா தாராபுரத்து மக்களுக்கு இந்த திட்டங்கள் மூலமாக இப்படி அற்புதமான பயன்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல இன்றைக்கு மருத்துவமனை இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடங்கள், இப்படிப்பட்ட வகையில் இன்றைக்கு அதே போல உள்ளாட்சி அமைப்பில் இன்னும் பல்வேறு திட்டங்கள், சாக்கடை வசதிகள் எல்லாம் இந்த இந்த வரக்கூடிய நிதியாண்டில் சிறப்பாக பணியாற்றிருக்கிறோம். அதை செய்திருக்கிறார். அதே போல நம்முடைய குடிநீருக்கும் முடிந்த அளவு அதற்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுத்து இன்றைக்கு நானும் நம்முடைய மாண்புமிகு ஆதிதிராவிடர் அமைச்சர்களும் கோரிக்கை வைத்தோம். கொடுமுடியிலிருந்து வரக்கூடிய காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் பைப்புகள் எல்லாம் பழுதாகிவிட்டது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. மோட்டர்கள் எல்லாம் கடந்த ஆட்சியில தவறான நடவடிக்கையின் காரணமாக டூப்ளிகேட் மோட்டர் மாட்டிட்டாங்க. எல்லா டுபாக்கூர், ஆட்சியும் டுபாக்கூர், அங்க மாட்டின மோட்டரும் டுபாக்கூர். எனவே அதெல்லாம் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த தண்ணீரும் முறையான தண்ணீர் இந்த பகுதிக்கு வந்து சேர்வதற்கு இன்னொரு மூன்றரை மாத காலத்தில் அதுக்கான பணிகள் நிறைவடைய இருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு பணிகள் நடந்தது. எனவேதான் இந்த வகையில நம்முடைய அரசு டவுன் பஸ்ல கட்டணமில்லாத பயணம், தாய்மார்களுக்கு ஐந்து ஒன்று வரையில் நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவிக்குழு வாங்கி இந்த கடன் தள்ளுபடி, விவசாயிகளுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேறிருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த அதை வைத்து நாம் வாக்கு கேட்கிறோம். இன்னும் கூடுதலாக இன்னும் அந்த திட்டங்களை சிறப்பாக நடத்துவதற்கு நமக்கு வேண்டிய அரசு மத்தியில் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய அரசு வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நம்ம வாக்குகளை கேட்கிறோம். எனவே அந்த வகையில் உதயசூரியனுக்கு வாக்களித்து நல்ல ஆட்சியை மத்தியில ஒன்றியத்தில் அமைத்து தருவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் அமைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சகோதரர் பிரகாஷ் வெற்றி பெற வேண்டும்.